வணக்கம்ங்க, நான் அக்ரிவேல்லேருந்து உங்கள் முத்துசாமி பேசுகிறேன். தோட்டக்கழிவெல்லாம் உரமாக்கி விவசாயத்தை வளமாக்கணும்னு நினைக்கிற விவசாயி நீங்கள் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. அதுக்காகவே நம்ம அக்ரிவேலில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு ஹெச்பியில் ஒரு பெட்ரோல் உட்சிப்பர் வந்து அறிமுகப்படுத்திருக்கோம். இந்தியாவிலேயே முதல் முறையாக பதினாறு ஹெச்பியில் ஒரு உட்சிப்பர் அறிமுகப்படுத்துனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிவேல் நிறுவனம் மட்டும்தானுங்க. இதெல்லாம் சரி, ஒரு விவசாயி எதுக்காக ஒரு உட்சிப்பரை வந்து பயன்படுத்தணும், அதனால ஒரு விவசாயிக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஒரு விவசாயி எதுக்காக முக்கியமாக பயன்படுத்துறாரு அப்படின்னா தோட்டக்கழிவுகள் எல்லாமே வந்து அப்புறப்படுத்துறதுக்காக, அதாவது உரமாக்குறதுக்காக. உரமாக்குறதுனால ஒன்று வந்து நம்ம இயற்கை விவசாயம் செய்ய முடியாது. அதாவது நம்ம தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே உரமாக்கி நம்ம பயன்படுத்தும் போது இயற்கை உரமாக அமையுது. அந்த இயற்கை உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அதிகப்படியான மண்புழு நம்ம வந்து கிடைக்கும். ஸோ மெயினாக வந்து இயற்கை விவசாயம் பண்ண போகிறோம். ரெண்டாவது, அதே நம்ம தூளாக்கின அந்த துகள்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் மரத்தை சுற்றி நம்ம மல்ச்சிங்காக பயன்படுத்தும் போது தண்ணியோட செலவையும் வந்து குறைக்க முடியும். அதே சமயம் வந்து மல்ச்சிங்காக பயன்படுத்துறீங்க அப்படின்னா களையோட கட்டுப்பாட்டையும் நம்ம வந்து குறைக்க முடியும். இவ்வளோ பயன்பாடு ஒரு உச்சிப்பரில் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா விவசாயி வீட்லையுமே ஒரு உச்சிப்பர் இருக்கணும். எதுக்காக நான் எல்லா வீட்லையுமே உச்சிப்பர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம இயற்கை விவசாயத்தை வந்து நம்ம ஊக்குவிக்க ஆகணும். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் என்ன இடுபொருளாக கிடைக்குது அப்படியோ அந்த இடைப்பொருளை வச்சு நம்ம வந்து உரமாக செஞ்சால் மட்டும்தான் நம்ம இனிமேல் வரக்கூடிய காலங்களில் தற்சார்பு விவசாயம் ஆகட்டும் இயற்கை விவசாயத்தை நம்ம ஊக்கப்படுத்த முடியுங்க. அதுக்காகவே மெயினாக கொண்டு வந்ததான் இந்த உச்சிப்பர். ஸோ இது வந்து நம்ம பதினாறு ஹெச்பியில் கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னால என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னா இந்த உச்சிப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு ரொட்டேட்டிங் பிளேடும் ஒரு ஃபிக்ஸ்டு பிளேடும் கொடுத்துருக்கோம். இதனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா தோட்ட கழிவுகளையுமே ஒரு கால் இன்ச்சுக்கு சின்னதாக வந்து நம்ம வந்து சாப் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் உரிய மட்டை, தென்னை மட்டை, பச்சை மட்டை, அடிக்காம்பு மட்டை, வாழை முறை எல்லாத்தையுமே நம்ம வந்து சாப் பண்ணிக்க முடியும். இந்த உச்சிப்பரை வந்து நம்ம வந்து வெறும் மட்டையெல்லாம் அரைக்கிறதுக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதை சாப் கட்டராகவுமே பயன்படுத்திக்கலாங்க. நம்ம மாடுகளுக்கு தீவனமெல்லாம் நறுக்கிறோம் பார்த்தீங்களா, அதை நம்ம நறுக்கி போடுறதுக்காகவுமே வந்து உச்சிப்பரை பயன்படுத்திக்க முடியும். ஒரு உச்சிப்பரை வந்து நம்ம உச்சிப்பருக்காகவும் பயன்படுத்திக்கலாம். சேம் டைம் நம்ம வந்து சாப் கட்டராகவும் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் எவ்வளோ ஹெவியாக இருந்தாலுமே லோடு இல்லாமல் இருக்குங்க. ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா பதினாறு ஹெச்பியில் வந்து நம்ம அறிமுகப்படுத்திருக்கோம். ஸோ இது அது மட்டும் இல்லாமல் ரொம்ப காம்பாக்டாக நம்ம டிசைன் பண்ணிருக்கனால யார் வேணாலுமே எந்த தோட்டத்துக்கு வேணாலுமே ரொம்ப ஈஸியாக இழுத்துட்டு போக முடியும். அந்த டிசைனில் தள்ளிட்டு இருக்கனால நம்ம ஒரு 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 ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் தென்னை மரம் இருக்குது அப்படின்னா அங்கிருந்து எல்லா மட்டையும் ஒரு இடத்துல நம்ம கொண்டு வந்து அரைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எந்த இடத்துல தென்னை மட்டையெல்லாம் கூட்டா நம்ம கிடக்குதோ நம்ம அந்த இடத்துல மிஷினை தள்ளிட்டு போய் வச்சுட்டு அங்கிருந்து நம்ம வந்து அரைச்சிக்க முடியுங்க. ஸோ இந்த உச்சிப்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இயற்கை விவசாயத்தை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம அக்ரிவேல் நிறுவனத்திலிருந்து ஒரு சிறப்பு சலுகையுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. எதுக்காக இந்த உச்சிப்பருக்கு மட்டும் நாங்கள் சிறப்பு சலுகை கொடுக்குறோம் அப்படின்னா என்ன மெயின் காரணம் அப்படின்னா முக்கியமே இயற்கை விவசாயத்தை வந்து நம்ம ஊக்குவிக்கணும். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கழிவுகள் எல்லாமே உரமாக்கி அவங்க விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் அவங்களோட இடுபொருளோட செலவு வந்து குறைக்க முடியும். அப்போ மட்டும்தான் ஒரு விவசாயி இயற்கை விவசாயத்தில் வந்து சாதிக்க முடியும். ஸோ இதை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம அக்ரிவேல் நிறுவனத்தால் ஒரு முடிஞ்ச சின்ன ஒரு சிறப்பு சலுகையை தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த சிறப்பு சலுகை என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க விவசாயி, வளரட்டும் விவசாயம். நன்றி.